அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். நேற்றைக்கு புதுக்கோட்டையில ஒரு அமலாக்கத்துறையினுடைய ரெய்டு, முருகானந்தம் என்பவர் வீட்டில், அவருடைய சகோதரர்கள் வீட்டில் எல்லாம் ரெய்டு நடந்திருக்குது. சரி, அமலாக்கத்துறை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடியோட ரெய்டுங்கிறது நமக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அது வந்து ரொம்ப சாதாரணமாகி போச்சு. அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஒரு காலத்தில் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அமலாக்கத்துறை ரெய்டுன்னு சொன்னால் அது ஒரு பரபரப்பான செய்தியாக இருக்கும். ஆனால் இப்போ மோடி வந்ததுக்கு பிறகு அது ரொம்ப சாதாரணமாகிட்டார். அது எப்படின்னா, நம்ம சாதாரணமாக அந்த நகர்ப்புறங்களில் வந்து பேட்டை ரவுடிகள் வந்து அப்போ இப்போ போய் கடைகளில் போய் ரவுடித்தனம் பண்ணுவாங்க இல்லையா, மாமூல் கேட்டு. அந்த மாதிரி இடி வந்து ஒரு மகா கேவலமான அமைப்பாக வந்து மோடி ஆட்சியில் மாறி போயிடுச்சு. இடி மட்டும் இல்லை, வந்து சிபிஐ எதெல்லாம் ரொம்ப புகழ்பெற்ற நேர்மையான நடுநிலையான அமைப்புன்னு சொல்லிட்டு இருந்தோமோ அத்தனையும் மகா கீழ்த்தரமான பேட்டை ரவுடிகளை விட கீழான வந்து நபர்களாக மாறி போயிட்டாங்க. அது இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அந்த லெவலுக்கு கீழே இறங்கி போச்சு, கீழே இறங்கிட்டானுங்க. சரி, அது போட்டோம். இந்த இடி ரெய்டுங்கிறது வந்து பிஜேபி ஆட்சியில் ஒன்றும் புதுசு கிடையாதுன்னு நமக்கு தெரியும். அது அப்பப்போ வந்து பிஜேபிக்கு யாரெல்லாம் பிடிக்காதோ அல்லது பிஜேபி யாரெல்லாம் தன் கட்சிக்கு சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து இடி மூலமாக மிரட்டி பண்ணுறதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணம், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த புதுக்கோட்டையில் நடந்த சமாச்சாரம் என்னன்னு சொன்னால், இடி வந்து எங்கே சோதனை பண்ணியிருக்கான்னு சொன்னால், யார் வீட்டில் ரெய்டு அடிச்சிருக்கான்னு சொன்னால், புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தினுடைய பொருளாளர் முருகானந்தம்ங்கிற ஒரு பேரில் தான் இடி நடந்திருக்குது, இடி ரெய்டு நடந்திருக்குது. சரி, என்ன காரணம்? பத்திரிகையில, இந்து பத்திரிகையில அதை பற்றி செய்தியை போட்டு என்ன போட்டிருக்காங்கன்னா, ரெய்டுக்கான காரணம் எதுவும் தெரியவில்லை. இப்போ ரெய்டுன்னு சொன்னா எங்களுக்கு வந்து நம்பகமான தகவல் கிடைச்சது, அல்லது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சு, ஏதோ ஒரு பிரைமா ஃபேசின்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு முதல் நிலை வந்து ஆதாரம் இருந்தால்தான் ரெய்டு போவாங்கன்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இடி வந்து இப்போ பல இடங்கள்ல ரெய்டுக்கு போனா நான் அந்த ஆவணங்களை கைப்பற்றணும், இந்த வந்து வங்கி முதலீடுகளை கைப்பற்றணும், பணம் இவ்வளவு ரொக்கம் இவ்வளவு கைப்பற்றணும். இப்போ கூட எடப்பாடியினுடைய உதவியாளர் இளங்கோவன் வீட்டில் வந்து ரெய்டு அடிச்சாங்க, 40 கோடி ரூபாய் கைப்பற்றணும்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனா பிஜேபி வடக்கு மாவட்ட செயலாளர் முருகானந்தம் வீட்டில் நடத்தப்பட்ட ரெய்டில் என்ன கைப்பற்றினா தெரியாது, ஏதோ ஆவணங்கள் எடுத்துட்டு போனாங்கன்னு மட்டும் இருக்குது, ரெய்டுக்கான காரணம் தெரியவில்லை என்று அவர்கள் போட்டிருக்கிறார்கள். இந்த யார் இந்த முருகானந்தம்? அந்த முருகானந்தம் என்பவர் 2022 வரலையும் அதிமுகவில் இருந்தவர். ஒரு பஞ்சாயத்துல கிளார்க்கா இருந்தவன். அந்த பஞ்சாயத்துல கிளார்க்கா இருந்ததன் வழியாக வந்து உள்துறை அமைச்சராக இருந்த உள்துறையில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணியோட தொடர்பு ஏற்பட்டு இந்த பஞ்சாயத்துகளுக்கெல்லாம் வந்து இந்த ஸ்டேஷனரி பேனா, பென்சில், நோட்டு, அது இந்த மாதிரி சாமான் சட்டெல்லாம் வாங்கி கொடுக்குற கான்ட்ராக்ட் எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து PWD contract அப்படின்னு பெருசாக ரொம்ப குறுகிய காலத்துக்குள்ளே பெருகி இப்போ IT company, பெரிய வந்து கட்டுமான நிறுவனம் வந்து போன்ற நிறுவனங்களை எல்லாம் வைக்கிற அளவுக்கு மிக விரைவாக வந்து அதிமுகவில் வளர்ந்த நபர் தான் இந்த முருகானந்தம். 2028 திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அவர் மேல வந்து அளவுக்கு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக, ஊழல் செய்ததாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கை போட்ட உடனே அண்ணன் முருகானந்தம் உடனே வாஷிங் மிஷினுக்கு வந்துட்டார். யாரு? பிஜேபிக்கு வந்துட்டார். இப்போ பிஜேபியை பொறுத்தவரையும் வந்து உலகமாக அயோக்கியம் எவனா இருந்தாலும் சரி, பிஜேபிக்கு போயிட்டா அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, யோகியன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அதனால தான் எல்லாருமே வாஷிங் மிஷின் சொல்றாங்க. ஏன்னா அங்கே போனால் வந்து வெள்ளையாகி வந்துடலாம். இப்போ அந்த மாதிரி தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு, திமுகவினுடைய வழக்கு நடவடிக்கைகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு 2022 அந்த முருகானந்தம் வந்து பிஜேபி போயிடறான். பிஜேபி போன உடனே நீங்க வந்து காசு உள்ளவன் பிஜேபி போனா அல்லது வந்து ரவுடித்தனம் பண்ணிட்டு அந்த மாதிரி 10 அடையாள கையில வச்சிருந்தேன் எவன் போனாலும் ஒரு பதவியை கொடுத்துருவானுங்க. போன உடனே வடக்கு மாவட்ட செயலாளர், வடக்கு மாவட்ட பொருளாளர்னு ஒரு பதவியை கொடுத்துட்டானுங்க. இப்போ 2 வருஷமா அது ஓடிக்கிட்டு இருக்கு. திடீர்னு அவங்க வீட்டில் வந்து ரெய்டு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த முருகானந்தத்தினுடைய ஒரு சகோதரர் ஒருத்தன் ராமச்சந்திரன் சொல்லி, அது உள்ளாட்சித்துறையில வந்து டிப்டி பிடிஓ வந்து வேலை செஞ்ச ஆளு. இன்னொரு தம்பி ஒருத்தன் இருக்கான். இவங்க 3 பேருமே வந்து நிறைய கான்ட்ராக்ட் எடுத்து இந்த மாதிரி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சிக்கல் என்னன்னா, இப்போ எதிர்கட்சிகளை மிரட்டுறதுக்கு, எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய ஆட்களை வந்து இழுக்கிறதுக்கு, யார் மேலேயாவது ஒண்ணு இழுக்கிறதுக்கு வழக்கு போடுறது, அல்லது வழக்கு இருக்கிறவனை வந்து மிரட்டி உள்ளர இழுக்கிறது, இதெல்லாம் சாதாரணமாக நடக்குது, நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் சொந்த கட்சிக்காரன் மேலேயே இப்போ வந்து ரெய்டு அடிக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அது ஒரே ஒரு காரணம் தான். இப்போ வந்து அண்ணாமலை நமக்கெல்லாம் தெரியும், இந்த தேர்தல் நேரத்துல இந்த தளவாய் சுந்தரம்னு சொல்லி பிஜேபி தலைவர், அவன் வந்து 4 கோடி ரூபா வந்து பணம் வந்து தேர்தலுக்கு எடுத்துட்டு போகும் பொழுது அண்ணாமலையே காட்டி கொடுத்து பிடிச்சதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இப்போ பிஜேபியில ரொம்ப பேர் என்ன நினைக்கிறான்னா, வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்கு அல்லது சம்பாதிக்கிறதுக்கு பிஜேபியில போனா நம்ம வந்து சௌரியமா சம்பாதிக்கலாம் அல்லது வழக்குல இருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று போனாலும் அங்கே இருக்கக்கூடிய கிரிமினல்கள் இருக்கான் பார்த்தீங்களா, கொட்டை போட்ட கிரிமினல்கள், அவன் ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டி கொடுத்தே கவுத்துருவாங்கிறதுக்கு தளவாய் சுந்தரம் ஒரு உதாரணம். அதே மாதிரிதான் இப்போ வந்து இந்த முருகானந்தம். இந்த முருகானந்தத்தையும் ஏன்னு சொன்னா அவன் தொடர்ந்து வந்து கட்சிக்கு வந்து கப்பம் கட்டிக்கிட்டு இருந்தாதான் இங்க வந்து இருக்கலாம். பிஜேபியில சேர்ந்துட்டதுனாலே மட்டும் தப்பிச்சிருக்க முடியாதுங்கிறது தான் முருகானந்த விஷயத்திலேருந்து நாம் புரிஞ்சுக்க வேண்டியது. அங்கே போனாலும் தொடர்ந்து பிஜேபியினுடைய மேலிட தலைவர்கள் அல்லது எவன் செல்வாக்குள்ளவனா இருக்கிறானோ அவன் கேட்கிற காசெல்லாம் அப்பைக்கப்ப கொடுத்துக்கிட்டு இருந்தா தப்பிக்கலாம், இல்லைன்னா இடி ரைடு வரும் என்பதற்கு இவன் ஒரு உதாரணம். நீங்க இப்ப அதே பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு அதே நேரத்தில் வந்து திண்டுக்கல்ல இந்த ரத்தனம்ங்கிற ஒருத்தன் மணல் மாஃபியா வந்து அவங்க வீட்டில் ரைடாயிருக்குது. அந்த மணல் மாஃபியா ரத்தனம் யாருன்னு சொன்னா தமிழ்நாடு அரசுல வந்து சர்வேயரா வேலை பார்த்தவன். அவன் தான் வந்து சசிகலாவுக்கு எடப்பாடிக்கெல்லாம் தமிழ்நாட்டில் எந்தெந்த ஆறுல எவ்வளோ எவ்வளோ மணல் இருக்கு, எங்கெங்க கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் சேகரித்து தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய மணல் மாஃபியா சேகர் ரெட்டிக்கு எல்லா விவரங்களையும் கொடுத்து அதன் வழியா வந்து புதுக்கோட்டையில் இருக்கிற மணல் ராமச்சந்திரன் அவனுக்கு பேரு, அவனுக்கு கையால வந்து ஊரையே கொள்ளையடிச்சாங்க. மணல் பூரா வந்து அடிச்சு கொள்ளையடிச்சானுங்க. அவன் வீட்லயும் இப்போ வந்து ரைடு போயிருக்குது. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க என்னதான் பிஜேபிக்கு கப்பம் கட்டினாலும் விசுவாசமாக இருந்தாலும் அவர்களுக்கு தொடர்ந்து நீங்க வந்து கப்பம் கட்டலைன்னு சொன்னா நீங்க வந்து தப்ப முடியாது என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. அப்போ நம்ம சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, பிஜேபிக்கு போனா தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிற கிரிமினல்களுக்கு கூட இங்க பாதுகாப்பு இல்லை. அது தன்னுடைய சொந்த கட்சிக்காரனுடைய முதுகில் குத்தக்கூடிய ஒரு கீழ்த்தரமான ஒரு கிரிமினல் கட்சி என்பதைத்தான் நாம் இதுல புரிஞ்சுக்கிறோம். இந்த இடி எல்லாம் இப்போ இடி வந்து இந்த ரெய்டுக்கான காரணம் எதுவும் சொல்லலை. காரணம் என்னன்னா காரணம் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். காரணம் எதுவும் இல்லைன்னா வேற காரணம். அவ காசு கொடுக்கல, பிஜேபியினுடைய ஏதோ மேல்மட்ட தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு தட்டு தட்டி வைக்கணும், போய் தட்டி இருக்கிறானுங்க. இப்போ இந்த இடியோட யோகியதை என்னங்கிறதுக்கு கடந்த காலங்களில் போன ஆண்டு ஒரு ஏழை விவசாயி அவன் தன்னுடைய நிலத்தை உள்ளூர்ல இருக்கக்கூடிய பிஜேபி காரனுக்கு கொடுக்கலங்கிறதுக்காக கொடுக்க மறுத்து விற்க மறுத்தார் என்பதற்காக லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு நாலாந்தர பிஜேபி காரன் சொன்னாலே இடி வந்து ஒருத்தன் மேல ரைடு அடிக்குங்கிற அளவு தான் இடியோட யோகியதை இருக்குது. அந்த மாதிரிதான் அந்த வந்து ரைடு நடந்திருக்குது. ஆகையினால இதனுடைய இதுல இருந்து நான் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னா, இந்தியாவில் எந்த ஒரு அரசு நிறுவனமும் எந்த ஒரு அரசு அமைப்பும் நேர்மையாகவோ சட்டத்தின்படியாகவோ நடந்து கொள்ளுகின்ற அமைப்பாக இல்லை. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய காக்கி சட்டை போட்டு போலீஸ்காரன் கூட ஏதோ வந்து இப்போ பாதிக்கு பாதியாவது நியாயம் பார்ப்பான். ஆனா ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ED, CBI, NIA, income tax, தேர்தல் ஆணையம், சுப்ரீம் கோர்ட்டு, இப்படி பெரிய உலகமகா யோக்கியர்கள்னு சொல்லிக்கக்கூடிய எல்லா பேரும் பிஜேபியினுடைய கீழ்த்தரமான அடியாட்களாக மாறி இருக்கிறார்கள் என்பது ஒன்று. ரெண்டாவது, பிஜேபி கிரிமினல்கள் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தன்னுடைய சொந்த கட்சிக்காரனுடைய முதுகிலே குத்தி காட்டி கொடுக்கக்கூடியவர்கள் என்பது ரெண்டாவது. இது முழுக்க முழுக்க பிஜேபி என்பது கிரிமினல்களை மட்டுமே கொண்ட ஒரு கட்சி, எல்லா வகையிலும் மக்கள் விரோதமான ஒரு அமைப்பு, முதலாளிகளுடைய கொள்ளைக்காரர்களுடைய ஒரு அடியாள் படை என்பதுதான் வந்து பிஜேபி என்பதை புரிந்து கொள்வதற்கு இதுவும் ஒரு கூடுதல் சான்று. அதனால பிஜேபி போனா தப்பிச்சுக்கலாம்னு எவன்லாம் நினைச்சு போறானோ, தயவு செஞ்சு பிஜேபி பத்தி புரிஞ்சுக்குங்க. நன்றி.